ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளுக்கு கூட விசேஷமாக இயேசு கிறிஸ்தானவர் உலகத்துல பிறந்தாரா, வந்தாரா அல்லது அனுப்பப்பட்டாரா? மூன்று கேள்விகள் மிக முக்கியமானவைகள். ஆல்ரெடி நம்ம பத்து பாகங்களில நாம் படித்து கொண்டோம். இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பினுடைய சிறப்பு அம்சங்களை வார்த்தைகளாக நாம் படித்து கொண்டோம். அருமையானவர்களே, மூன்றும் உண்மையான வார்த்தைகளா இருக்கிறது. பிறந்தார் உண்மையான வார்த்தை, வந்தார் உண்மையான ஒரு வார்த்தை, அனுப்பப்பட்டார் உண்மையான ஒரு வார்த்தை. இந்த மூன்றுமே உண்மையானவைகளா இருக்கிறது. ஆனால் அவர் எப்படி பிறந்தார், வந்தார், ஏன் வந்தார், எதற்காக வந்தார், யார் அனுப்பினது, அனுப்பப்பட்டார், யாரால அனுப்பப்பட்டார், எதற்காக அனுப்பப்பட்டார்? நல்ல அருமையான அந்த மூன்று மிக முக்கியமான கேள்விகள். இந்த மூன்றை வைத்து வேதத்தில் அநேக வார்த்தைகளை நாம் படித்து கொண்டோம் பத்து பாகங்களாக. இன்னொரு பத்து இருபது பாகங்களை கூட நம்ம பேச முடியும். வார்த்தைகள் இருக்கு, நமக்கு டைம் இல்லை. உங்களுக்கு நன்றா தெரியும். அந்த தலைப்பு வந்தாவே உங்களுக்கும் வேதத்திலிருந்து அநேக காரியங்கள், அநேக வசனங்கள் ஞாபகத்தில் வந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஏனென்றால் நம்ம எல்லாரும் ஆண்டவருடைய பிள்ளைங்க, பைபிளை வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும், படிக்க வேண்டும். ஆண்டவர் அதை எதிர்பார்க்கிறார். சாரி, முதலாவதாக அவர் அந்த உலகத்துல பிறந்தார். பிறந்தார். அவர் எப்படி பிறந்தார் என்பது குறித்து தான் வேதத்துல வாசிக்குவோம். ரோமர் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம் ஐந்தாம் வசனத்தை கவனிங்க. என்னோடு கூட பைபிளை தயவுசெய்து பைபிளை திருப்பிக் கொள்ளுங்கள். ரோமர் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம் ஐந்தாம் வசனம். Roman chapter one verse four and five. இயேசு கிறிஸ்து குறித்து தேவன் தம்முடைய பரிசு தீர்க்கதரிசிகள் மூலமாய் பரிசுத்த வேதாகமங்களிலே முன்னே தம்முடைய சுவிசேஷத்தை பற்றி வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில பிறந்தவரும் பரிசுத்தமுள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதனின்று மரித்தோரிலிருந்து உயிர் தெழுந்ததுனாலே பலமா ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனாய் இருக்கிறார். இந்த இடத்துல மூன்று சத்தியங்களை நாம பார்க்க முடியும். மாம்சத்தின்படி தாவீதினுடைய சந்ததியில பிறந்தவர், ஆவியின்படி தேவனுடைய சுதன் என்று எண்ணப்பட்டவர், தேவனுடைய குமாரன். மரியம்மா குமாரன் கிடையாது, மரியம்மாவுக்கே அவர் தெய்வமா இருக்கிறார். ஆகையனாலதான் எலிசபெத்து அந்த தாயாரும் மரியாள் அந்த தாயாரும் லூக்கா ஒன்றாம் அதிகாரத்துல மலைநாட்டில் அவர்களை சந்திக்கும் பொழுது என் ஆண்டவருடைய தாயார் என்று எலிசபெத் அம்மா சொல்லுகிறாங்க.
அன்றைக்கு இருதயத்தில் வைத்து சிந்தித்தார்கள் அந்த தாய். அவங்களும் சொல்லியிருப்பாங்க, ஏன் ஆண்டவர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எனவே இயேசு எல்லா சிருஷ்டிக்கும் மூல காரணராக இருக்கிறத நாம் பார்க்கிறோம். ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனா இருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபினால சத்தியத்தினால நமக்குள்ள வாசம் பண்ணினார். பதினான்கு வசனத்துல அவர் மூலமாய் உலகம் உண்டாயிற்று, அவர் அவர் இல்லாமல் ஒன்று உண்டாக்கப்படவில்லை என்று சொல்லப்படும். ஆகவே வார்த்தை என்ற நாமம் உடையவர் இயேசு கிறிஸ்தானவர். அந்த வார்த்தை மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில பிறந்தவர். ஏனடா ஒரு சந்ததி வேணும். ஆகவே எபிரேயர் பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல, எனக்கு ஒரு சரீரத்தை ஆயத்தப்படுத்தின பலியும் காணிக்க நீர் விரும்பவில்லை, நான் இந்த உலகத்துல பிரவேசிப்பதற்கு. அதுதான் அந்த எபிரேயர் புஸ்தகம் அற்புதமான ஒரு வார்த்தை பத்து அஞ்சு ஐந்துல, ஆகையால் அவர் உலகத்தில் பிரவேசிக்கும் பொழுது, இயேசு உலகத்துல வரும் பொழுது, நீர் பலியும் காணிக்க விரும்பவில்லை, நீர் ஒரு சரீரத்தை ஆயத்தப்படுத்தின தாவீது சந்ததியிலே அவங்களுடைய வம்சத்துல அற்புதமாக கன்னிகையா இருக்கக்கூடிய மரியாள் என்ற அந்த தாயை ஆயத்தப்படுத்தி தாயின் கர்ப்பத்திலே அவர் பிறந்ததை பார்க்க. அது எப்படிங்க தாய் இல்லாம புள்ள வந்துச்சு? இப்படியெல்லாம் கேள்வி கேட்கிறவங்களாம் இருக்கான் பார்த்துங்க. அவங்கள பைபிள் தெரியாது, ஆண்டவருடைய ஞானம் தெரியாது, ஆண்டவருடைய அறிவு தெரியாது, ஆண்டவர் குறித்ததான உணர்வும் கிடையாது அவர்கள். தேவன் துருமுல இருப்பார், துரும தூண்ல இருப்பார், துருமுல இருப்பான்னு சொல்லுவாங்க கடவுள். ஆனா நம்முடைய ஆண்டவர் எல்லாவற்றையும் உண்டாக்கினவர், அதுலயும் இருப்பார், நம்முடைய இருதயத்திலும் இருப்பார். மனிதன் முதலாவது உருவாக்கின அந்த உருவாக்கத்தை நீங்க தெரிந்து தெரிந்து கொண்டால் ஆச்சரியப்படுவீர்கள். நம்முடைய ஆண்டவர் அவ்வளோ ஆல்மைட்டி காட், சர்வ வல்லமுள்ள தேவன், சாவாம உள்ளவர், அற்புதமானவர், அதிசயமானவர், ஆச்சரியமானவர். கொலோசெயர் ஒண்ணு பதினேழுல வாசிக்கிறோம், அவர் உலக தோற்றத்துக்கு முன்னதாக எல்லாவற்றுக்கும் முந்தி இருக்கிறவர், அவரே தேவன், சர்வத்துக்கும் அவரே சிருஷ்டிகர், எல்லாவற்றுக்கும் முந்தினவரா இருக்கிறவர் அவர்தான். அவர் உண்டாக்கினவர் அல்ல, உண்டாக்கப்பட்டவர் அல்ல, எல்லாவற்றையும் உண்டாக்கினவர் அவரா இருக்கிறார் என்பதை குறித்து மறந்து விடக்கூடாது. ஆகவே முதலாவதாக ஆதியாகம புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல மனுஷன் பூமியின் மண்ணினால உருவாக்கப்பட்டதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக ஆதியாகம இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வாக்கியங்களை வாசிக்கிறோம். ஆதாமனுடைய எலும்புல ஏவாள உருவாக்கினார். மூன்றாவதாக மத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல வாசிக்கிறோம், கற்களினால தேவன் ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண கூடும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது பார்க்கிறோம்.
நான்காவதாக ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் ஒன்று ரெண்டு ஆகிய வசனங்கள் வாசிக்கிறோம். கர்த்தர் ஏவாளை கடாட்சித்தார், அனுக்கிரகம் பண்ணினார், கிருபை தந்தார். அவர்கள் ஒரு பிள்ளை பெற்று, கர்த்தரால் ஒரு பிள்ளை பெற்றேன். ஏனென்றால் அவருடைய தயவு, பிள்ளைகள் கர்த்தரால் ஒரு சுதந்திர கர்ப்பத்தின் கனி, அவரால் கிடைக்கும் பலன் என்று சாலமோன் சொன்ன வண்ணமாகவே அற்புதமான ஒரு வார்த்தையாக தேவன் கொடுக்கிறது. ஒன்று மண்ணு, ரெண்டாவது எலும்பு, மூன்றாவதாக கல், கற்கள் மூலமாக, நான்காவதாக கணவன் மனைவி இணைந்தால் அவர்களுக்கு பிறக்க வேண்டிய பிள்ளைகள். நான்கு காரியங்கள். இந்த நாலு வித்தியாசமானது. மண்ணினால் உருவாக்குவார், கற்களால் எலும்புலால் உண்டாக்குவார், கற்களால் உண்டாக்குவான், கணவன் மனைவி இழந்தாய் இணைந்தால் உருவாக்குவான். ஐந்தாவதாக லூக்கா ஒன்னாம் அதிகாரம் ஐந்தா முப்பத்தி ஐந்தாம் வசனத்துல வாசிக்கிறோம். நான் புருஷன் அறியனே என்று சொல்லுகிற அந்த தாய்க்கு காபிரியேல் தூதன் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், பரிசுத்த ஆவியானவர் உன்மேல் நிழலிடுவா, உன்னிடத்துல பிறக்கிற குழந்தையானது பரிசுத்தம் உள்ளது, பரிசுத்த ஆவினால நிரப்பப்பட்டது, பரிசுத்த ஆவினால உருவாக்கப்படும், அது தேவனுடைய குமாரன் என்னப்படும். அது உன்னுடைய பிள்ளை அல்ல, அது தேவனுடைய பிள்ளை என்னப்படும், பரிசுத்த ஆவினால் உண்டானது. எனக்கு எத்தனையோ தாய்மார்கள் பிள்ளைகளை பெற்றெடுக்கிறார்கள். அந்த பிள்ளைகளை அவர் பெற்றெடுக்கும் ஒரு பாத்திரம் தான் தவிர அது அவர்களுடையதல்ல. எத்தனையோ தாய்மார்கள் பத்து பிள்ளைங்க, பன்னெண்டு பிள்ளைங்க, ஒரு டசனு, இருபது இருபத்தஞ்சு பிள்ளைங்களோடு பெத்தெடுத்த அந்த காலத்து தாய்கள், அந்த காலத்து பாட்டி தாத்தா முற்பிதாக்களை சொல்லுகிறேன். இந்த காலத்துல ஒன்றே போதும். ஆஹ் அற்புதமாக. அப்போ அத்தனை பிள்ளைகளுக்கும் தாய் யாருன்னு கேட்க மாட்டாங்க, தகப்பன் யாரு, தகப்பன் யாருங்க, அப்பா, அவங்க அப்பா, அம்மா யாராவது பெத்து போடலாம், ஆனா அதுக்கு ஒருத்தர் தான் இருக்கணும், அப்பா. ஆகவே மரியம்மாவுக்கு சொல்லுகிற தேவதூதன், நீ பரிசுத்த ஆவினால ஒரு குமாரன் பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பேருடைய, இம்மானுவேல் என்று பேருடைய, அதிசயமானவர், ஆச்சரியமானவர், பரிசுத்த ஆவினால் உருவானவர், அவர் தேவனுடைய குமாரன் எனப்படுவார். ரோமர் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல அதான் வாசிக்கிறோம். அவர் பலமாய் மரித்தோரிலிருந்து உயிர் தெழுந்ததுனால பலமா ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனா இருக்கிறார். மரியம்மா குமாரன் அல்ல அவர். அதனால்தான் யோவான் இரண்டாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், ஸ்திரியே உனக்கும் எனக்கும் என்னன்னு கேட்டார் ஆண்டவர். ஆனாலும் தான் தாயை கனம் பண்ணினார். தாயும் தகப்பனும் கனம் பண்ணுவாய் என்று பத்து கட்டளையில் ஒன்று எழுதி கொடுத்தவர் அவரே இந்த உலகத்துல தாய் என்ற சாணத்துல மரியம்மாவை ஏற்றுக்கொண்டு மாம்சத்தின்படி கடைசியில் அவர் மரிக்கும் பொழுது கூட ஒரு பராமரிப்பு, ஒரு சீஷன் ஆண்டு கொடுத்து போனதாக நாம் பைபிள்ல வாசிக்கிறோம் இல்லையா? ஆகவே மாம்சத்தின்படி அவர் வெளிப்பட்டார்.
மாம்சத்தின்படி அவர் வந்தார். ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதமாக நமக்கு எழுதி வைத்திருக்கிற பைபிள் ஆச்சரியமானது. அவர் எப்படியும் பிறக்க வைப்பார். மலாக்கி புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதினைந்துல வாசிக்கிற மல்கியா ரெண்டு பதினைந்துல, ஆவி அவரிடத்துல பரிபூர்ணமா இருந்ததே, பின்ன ஏன் அவர் ஒருவனை படைத்தார்? அவர் ஒருவனல்லவா படைத்தா தேவ பக்தி உள்ள சந்ததி உருவாக்கும்படி. இன்றைக்கு இருக்கிற உலகத்துல எட்டு நூறு கோடி மக்கள் ஒரே நிமிஷத்துல உண்டாக்கணும்னா உண்டாயிடுவார். ஏன் அதை உண்டாக்கினா? தேவ பக்தி உள்ள சந்ததிகளை பெறும்படியா ஒவ்வொரு சந்ததிகளா உருவாக்கி கோடான கோடி மக்கள் இருக்கிறார்கள். கோடான கோடி மக்கள் மத்தியில நம்மை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். ஒரே நிமிஷத்துல உண்டாக்கணும்னு உண்டாக்குவார். ஆனா தேவன் தேவ பக்தி உள்ளவர்களை ஒரு ஒவ்வொரு உண்டாக்கினார். அவண்ணமாகவே இயேசு கிறிஸ்தானவர் இந்த உலகத்துல மாம்சத்தின்படி அவர் பிறந்தார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்துல வாசிக்கிறோம், நான் சத்தியத்துக்காக சாட்சி கொடுக்கும்படியா நான் பிறந்தேன். இயேசுவே சொல்ற ஒரு வார்த்தை. ரெண்டாவது சொல்றாரு, நான் அதற்காகவே நான் புறப்பட்டு வந்தேன், பிறந்தேன், வந்தேன், அனுப்பப்பட்டார். அவர் வாயால யோவான்ல நிறைய வாக்கியங்களை சொல்லப்படுகிறது பாருங்க. ஆகவே மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில பிறந்தவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களோடு கூட இந்த வார்த்தையை நிறைவு பெறுகிறேன். இரண்டாவது பாகமாக அற்புதமாக இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் பிறந்தார் என்ற முதல் பாகமாக, இரண்டாவது பாகம் வந்தார் என்ற பாகம், மூன்றாவதாக அனுப்பப்பட்டார் என்ற மூன்று பாகங்கள் ரொம்ப விசேஷித்தவைகள். இவைகளை நாம் தியானிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். God bless you all.